வெண்கடுகை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கீங்க, வெண்கடுகை வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா புகையாக போடலாமா, அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கலாமா, இதை வந்து சில பேர் வந்து வேணான்னு சொல்கிறாங்களே, சில பேர் வந்து இதை போடலாமா, அதனால் அப்படியே வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கடுகு அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்கா சொல்லுவாங்க, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் அது வெண்கடுகாக இருக்கட்டும் கருங்கடுகாக இருக்கட்டும் எல்லாத்துக்கும் ஒன்று தான். வெண்கடுகுக்கான ஒரு சக்தி என்னென்னு கேட்டிங்கன்னா நெகட்டிவிட்டியை உடைக்கக்கூடிய பஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். அந்த வெண்கடுகுல மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா அப்படி காஞ்சி போயிருக்கும், அதோட சேர்த்து அந்த புகையாகவும் சேர்த்து போடலாம் அந்த காலத்தில். ஸோ அதோட இன்னும் தி பெஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா வலம்புரிக்காய். வலம் புரிவதால் வலம்புரிக்காய் இப்படியும் பண்ணலாம். இதோட நீங்கள் புகையில மஞ்சளும் சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து நம்ம ஹாலில் வச்சாலே போதும், நம்ம தூங்குற இடத்துல வைக்கலாம். அதே மாதிரி எங்கே உங்களுக்கு நெகட்டிவிட்டியாக ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல வச்சாலே போதுமான விஷயம். இதுமாரி எனக்கு புகையாக போட முடியாது அப்படின்னு சொல்கிற இடத்துல. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, ஆன்மீக பதிவோடு வெண்கடுகை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கீங்க, வெண்கடுகை வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா புகையாக போடலாமா, அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கலாமா, இதை வந்து சில பேர் வந்து வேணான்னு சொல்கிறாங்களே, சில பேர் வந்து இதை போடலாமா, அதனால் அப்படியே வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கடுகு அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்கா சொல்லுவாங்க, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் அது வெண்கடுகாக இருக்கட்டும் கருங்கடுகாக இருக்கட்டும் எல்லாத்துக்கும் ஒன்று தான். வெண்கடுகுக்கான ஒரு சக்தி என்னென்னு கேட்டிங்கன்னா நெகட்டிவிட்டியை உடைக்கக்கூடிய பஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரண்மனை அப்படின்னு அப்படி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா எனிமீஸ் அப்படின்னு இருப்பாங்க, எதிரிகள். அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆள் வச்சுட்டு போர் பண்ணுறதை விட இந்த நெகட்டிவிட்டி பால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த எண்ணெய் அலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கருப்பாக்கி நெகட்டிவிட்டி ஆக்கி அதை அனுப்புவாங்க. இது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரத்தில் ஒரு அரண்மனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எனர்ஜி பாலை க்ரியேட் பண்ணி அவங்களுடைய அரண்மனையை நோக்கி அப்படியே பார்த்தீங்கன்னா ஊதி விடுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த இடத்துல போய் ஸ்பாட் வெடிக்கணும் அப்படிங்கிறது கூட பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் அலைகள், இந்த பிரெயின் சொல்லுவாங்க, இந்த ஹீலிங் எனர்ஜி இருக்கு இல்லையா, அதை நல்லது மட்டும் தான் பயன்படுத்தியிருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பாலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது போய் அந்த அரண்மனையில் வெடிச்சு சிதறும் பொழுது அந்த பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே அதோடைய நல்ல பொருளாதாரம் இறங்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்காகவே என்ன பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து பால் சாம்பிராணி, வெண்கடுகு ரொம்ப முக்கியமாக வலம்புரி காய் அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், இதெல்லாம் போட்டு புகை போட்டிருக்காங்க அந்த காலத்தில். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை புகையை போடுவாங்க இந்த அரண்மனை சுற்றி. பெரிய ஒரு சத்தம், இந்த சத்தத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஏரில் ஒரு மின் அதிர்வு ஏற்படும். ஒளி அலை, ஒளி அலை, இதுதான் இந்த புகையோட புகை பார்த்தீங்கன்னா இந்த அரண்மனையில் சுற்றி போடுவாங்கன்னு சொன்னேன் இல்லையா. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த சவுண்டு பார்த்தீங்கன்னா இது வெண்கல பாத்திரம்னு வச்சுக்கோங்களேன், இதுமாதிரி ஒவ்வொருத்தருக்கும் சவுண்ட் இருக்கும். இந்த சவுண்டு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வெண்கலத்தை வச்சு அவங்க தட்டிட்டு போவாங்க. இதான் காமிக்கிறேன். அந்த அதிர்வு காற்றில் இருக்கக்கூடிய இது சவுண்டு கேட்க பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா அதிர்வலைகளை உண்டு பண்ணும். என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 4 பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி வெண்கல தட்டு பெருசாக இருக்கும், நான் கம்மியாக சின்னதாக காமிச்சிருக்கேன், கணீர் கணீர் கணீர்னு அடிக்கும். ஸோ சுற்றி அவங்க என்ன பண்ணுவாங்க, அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த புகையை போட்டுகிட்டே இருப்பாங்க. அதில் மெயின் இன்க்ரீடியன்ஸ் வெண்கடுகு.
அப்போ சாம்பிராணி புகையை போடுது. அப்போ என்ன பண்ணுவோம், அந்த அரண்மனையில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டி வேவ்ஸை ஃபஸ்ட்டு என்ன பண்ணுது, பிளவுபட்டு அப்படி கொண்டு போயிட்டே இருப்பாங்க. அதை அழிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த வெண்கடுகு. ஸோ அது 100% பார்த்திங்கன்னா வெண்கடுகு வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை கண்டிப்பாக தீர்க்கும். ஸோ அதனால தான் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புகை எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பவுலில் போட்டு அப்படியே வைக்கலாம், இல்லைன்னா புகையாகவே போடலாம். அதான் நான் சொன்னேன் இல்லையா, நாட்டு மருந்து கடையில் வலம்புரி காய் அப்படின்னு ஒன்று விற்கும். அது வந்து இடம்புரி வடம்புரி ரெண்டுமே இருக்கும். நீ ஒரு 1/4 கிலோ வாங்கி அதை மிக்சியில் வாங்கி பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு பால் சாம்பிராணியோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதில் வெள்ளை குங்குளியமோ இல்லை கருப்பு குங்குளியமோ எது வேணாலும் நாட்டு மருந்தில் கிடைக்கிது, வாங்கி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு வெண்கடுகை நீங்கள் மிக்சியில் அப்படி போட்டாலும் சரி, இல்லை அப்படியே போட்டாலும் சரி, நம்ம வீட்டில் வாரத்துக்கு ஒரு முறை போட்டாலே போதுமான விஷயம். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமை போடுங்க, ஃப்ரெஷ் ஆகிடும் வீடு. திருப்பி பார்த்திங்கன்னா அந்த அந்த தாக்கம் நெகட்டிவிட்டி எல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா இல்லாமல் பார்த்துக்கிட்டே இருக்கும். திருப்பி பார்த்திங்கன்னா அது ஞாயிற்றுக்கிழமை போடுறோம். ஸோ இந்த சாம்பிராணி புகையை நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை போடுறோம். வாரம் ஃபுல்லாக ஃப்ரீயாக சந்தோஷமாக இருக்கும். இப்படி நெகட்டிவிட்டி இல்லாமல் வாழ்கிறதுக்கு 100% வெண்கடுகு ப்ளஸ் நம்ம இதுமாதிரி வலம்புரிக்காய் இதுமாதிரி மிக்சிங்கில் போடலாம். ஸோ இன்னொரு மெத்தடும் இருக்குது, அந்த காலத்தில் பண்ண ஒரு மெத்தட், மஞ்சள். மஞ்சள் என்ன பண்ணுவாங்க, தண்ணியில் வெண்கடுகு மஞ்சள் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி காய வச்சுருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெண்கடுகுல மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா அப்படி காஞ்சி போயிருக்கும். அதோடு சேர்த்து அந்த புகையாகவும் சேர்த்து போடலாம் அந்த காலத்தில். ஸோ அதோட இன்னும் தி பெஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா வலம்புரிக்காய். வளம் புரிவதால் வலம்புரிக்காய் இப்படியும் பண்ணலாம். இதோட நீங்கள் புகையில மஞ்சளும் சேர்த்துக்கலாம். ஸோ இல்லை எனக்கு இதெல்லாம் கிடைக்கல, அதனால் பார்த்தீங்கன்னா வெண்கடுகு மஞ்சளை நம்ம வந்து குழப்பி வச்சுட்டு நம்ம வெயிலில் காய்ச்சி நல்லா காஞ்சிடும். அந்த மாதிரியும் நம்ம தெளிக்கலாம், வாசலில் போடலாம், சின்ன சின்ன முடிச்சுகளாக போட்டு கார் டேஷ்போர்டில் போடலாம், பண முடிச்சியில் போடலாம், எங்கே வேணாலும் போடலாம். ஆக வெண்கடுகு நெகட்டிவிட்டியை 100% போக்கும் என்பதில் எந்த விதமான ஐயம் இல்லை. டெய்லி போடணுன்ற அவசியமே கிடையாது, ஞாயிற்றுக்கிழமை போட்டாலே போதுமான விஷயந்தான். ஸோ அந்த காலத்திலேயே பயன்படுத்தின ஒரு விஷயந்தான் வெண்கடுகு. அதனால தான் அந்த அரண்மனையுடைய விஷயத்த சொன்னேன். இதுக்கு முன்னாடி உங்களால் முடிஞ்சிச்சுன்னா இது மாதிரி வெண்கலத்தட்டு கிடைச்சினாலும் சரி, ஆக அங்கே ஒரு மணி, வெண்கலத்தட்டு கிடைக்கலன்னா வெண்கல மணி, இல்லாட்டா வெறும் மணியாகவே நீங்கள் அடிச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி இந்த புகையை சேர்த்து போட்டிங்கனாக்கா காற்றுல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை ஓட ஓட விரட்டிடும். தேவையில்லாத நெகட்டிவிட்டி அலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை உடச்சி விட்டுடும். உடச்சி விட்ட பிறகு இந்த புகையும் சேர்ந்து வரும் பொழுது அது நிவர்த்தி ஆகும். ஸோ வெண்கடுகு சாதாரண விஷயம் கிடையாது, ஓவர் பவர்ஃபுல். அதனால தான் ஒரு வார்த்தை அழகாக நச்சுன்னு சொன்னாங்க, கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது. சின்ன கடுகு தான், ஆனால் பெரிய நெகட்டிவிட்டியை உடச்சி ஓட ஓட விரட்டி விட்டுடும். ஸோ இது வந்து நெகட்டிவிட்டின்னு சொல்லணும்னா எத்தனை வேணால் அடங்கலாம். கந்திருஷ்டியாக எடுத்துக்கலாம், நெகட்டிவிட்டியாக எடுத்துக்கலாம், வேறு பொறாமையாக எடுத்துக்கலாம், என்ன வேணாலும் இருக்கும். மனிதருடைய இயக்கம், அதான் மனித கோளாறு, இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா கந்திருஷ்டி கோளாறு அப்படி இருக்கும். ஆக மனித கோளாறு தான் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவே இருந்துகிட்டு இருக்குது. ஸோ யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கை வரல, ஐயோ நாம் வந்து தனிச்சு வாழ்கிறோமே, பயமாக இருக்கேன்லாம் யோசிக்க வேண்டாம். இதனால தான் முன்னோர்கள் அழகாக நிறைய மூலிகைகள் கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி தூபம் போடுற விஷயத்தில் நிறையா இருக்குது. இப்படி வந்து அப்ராடில் இருக்கும், எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்சார் இருக்கும், அங்கெல்லாம் புகை போட முடியாது அப்படின்னா நீங்கள் பவுலில் சும்மா போட்டு வச்சாலே போதும். வெண்கடுகு ப்ளஸ் சாம்பிராணி, வேறு எதுவும் பெருசு தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் டர்மரிக் போட்டுக்கலாம். போட்டு சும்மாவே வைங்க போதும். ஏன்னா டர்மரிக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணியில் கலந்தாதான் உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணணும் அப்படி கிடையாது. டர்மரிக் அப்படியே போட்டு வைக்கலாம், வெண்கடுகு அப்படியே இருக்கலாம், சாம்பிராணி பால் சாம்பிராணி இருக்கட்டும், இல்லாட்டி ஏதோ ஒரு சாம்பிராணி போட்டு வச்சுட்டு ஜஸ்ட் ஒரு அழகாக டிசைன் மாதிரி வச்சுக்கோங்க. ஒருவேளை அசிங்கமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கனாக்கா அதாவது பிளாஸ்டிக்கில் வந்து ஒரு செடி மாதிரியோ ஒரு அலங்கார பூங்கொத்து மாதிரியோ இப்படி வச்சு அழகாக மறைச்சிடலாம். ஸோ இது வந்து நம்ம ஹாலில் வச்சாலே போதும், நம்ம தூங்குற இடத்துல வைக்கலாம். அதே மாதிரி எங்கே உங்களுக்கு நெகட்டிவிட்டியாக ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல வச்சாலே போதுமான விஷயம். இதுமாரி எனக்கு புகையாக போட முடியாது அப்படின்னு சொல்கிற இடத்துல. ஸோ இதுவே பெரிய விஷயந்தான். வெண்கடுகு மிக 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 பெரிய சக்தி உண்டு. எது நெகட்டிவிட்டியை உடைக்கிறதுக்கு, நல்ல விஷயத்தையும் இழுத்து கொடுக்கும். ஆக மூலிகைகள் எல்லாமே உயிர்த்தன்மையோடு அழகாக முன்னோர்கள் எழுதி வைத்த வகுத்து வைத்த சில கூட்டு பரிமாணம் உண்டு. அதெல்லாம் இந்த மாதிரி புகை போடும் முறை, எப்பேற்பட்ட பகையையும் உடைக்கும் புகை. அதில் முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் வெண்கடுகு. அதனால் நிறைய பேர் கேட்குறது வெண்கடுகு யூஸ் பண்ணலாமா? தாராளமாக யூஸ் பண்ணலாம். நிறைய யூஸ் பண்ண தேவையில்லை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணாலே போதுமான விஷயந்தான். அப்பேற்பட்ட ஒரு பாதுகாப்பு நம்ம வீட்டுக்கு கிடைக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.